செந்தில் பாலாஜி நின்னோனையே இவங்க முடிவு பண்ணிட்டாங்க எல்லாரும், சரி இவன் சதி பண்ண நடக்க போகுது. ஏன்னா ஒரு சதிகாரன் என்பது பிறந்த குழந்தை கூட கரூரில் தெரியும். இந்த சதிகாரனோடு சேர்ந்துக்கிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நீ அழுகிறதுக்கு எத்தனை வாய்ப்பு இருந்துச்சு இந்த நாலு வருஷத்தில். இப்போ உன்னுடைய துறையில் பள்ளி மாணவிகள் வந்து பாலியல் துன்புறுத்துக்கானாங்க, அன்னைக்கு நீ போய் அளந்து நிற்கலை.
கண்டிப்பா. சத்துணவு முட்டையை சாப்பிட்டு மயக்கமானவங்க.
ஆ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் கதர்னா நீ அதுக்கு நீ அன்னைக்கு கண்ணீர் விட்டுருந்துருக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு கேள்வி. நீ அன்னைக்கு அழுதது வந்து நடிப்புன்னு நான் சொல்ல வரல. யாராக இருந்தாலும் ஒரு இடத்துல பார்க்கும்போது உணர்ச்சி வசப்படுவது இயல்பு, அந்த உணர்ச்சி வந்துடும். ஆனால் அந்த களத்துக்கெல்லாம் போகாமல் இந்த களத்தில் போய் நிற்கிறீல்ல, அதுதான் சந்தேகத்தை உருவாக்குது. அன்னைக்கு நீங்கள் போய் கல்வராயன் மலைக்குள்ள போய் உட்காந்துருந்து உங்கள் அக்கா கனிமொழி எல்லாரும் மொத்தமாக உட்காந்து இது கண்ணீர் விட்டுருந்தீங்கன்னா, நாங்கள் தவறு செஞ்சிட்டோம்னு மன்னி மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா it's correct, திமுகவை நான் புகழ்ந்திருப்பேன். ஆனால் நீங்கள் எங்கே சாவு வீடு எதிர்கட்சியில் விழுதோ அங்கே போய் சாவு வீடாக பண்ணிடுறது, உங்கள்கிட்ட சாவு விழுந்துச்சுன்னா அதை விபத்தாக்கிறது. இந்த புத்தி திமுகவிற்கு ஐம்பது அறுபது ஆண்டுகளமாக இருக்கக்கூடிய புத்தி.